பார்த்தீங்கன்னா மக்களே, இது பார்ட் 2 வீடியோ. பார்த்தீங்கன்னா மக்களே, டவர் மக்களே, அதுக்கு ரெண்டாவது டவர். உங்களை அதான் இந்த இயற்கையை பாருங்க மக்களே, இயற்கை.
இது
இது அற்புதமான இடமே எங்கள் புல்லுமலை. எப்படி படி இருக்குன்னு பாருங்க மக்களே. இதுல கால் தடை வைக்கும் மக்களே, பாருங்க வழியில.
பாருங்க மக்களே, மேலுக்கு ஆடெல்லாம் அன்னைக்கு.
இந்த குதிரை பாருங்க மக்களே, இந்த மக்களே பழமையா இந்த மக்களே சிவனுக்கு இருக்கு மக்களே பாருங்க. அந்த பார்த்தீங்கன்னா மக்களே, இது பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோ போய் பாருங்க. அது எங்களுக்கு சப்போர்ட் ஆகுங்க மக்களே. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, புல்லு மேலே வைக்கிற மக்கள் நின்று கொண்டிருக்கோம். எங்களை பொடியை சொன்னாலே எங்களை காளியை வைக்கிறாங்க தெரியாது. இந்த சூழ்நிலை பாருங்க, உங்களுக்கு தெரியுது மக்களே, உங்களுக்கு ஃபோனில் தெரியுது பாருங்க மக்களே. அது பார்த்தீங்கன்னா மக்களே, டவர் மக்களே, அதுக்கு ரெண்டாவது டவர் நான் கடவுளத்துல இருக்கிற எல்லாம் தெரியுது மக்களே, ஆறெல்லாம் தெரியுது பாருங்க. இப்ப பாருங்க மக்களே, இந்த இயற்கையை பாருங்க மக்களே, இயற்கை.
இது எல்லாம் இருந்து
இது இந்த
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாமி இருக்கு.
அது என்னண்டா இந்த உள்ளுக்கு இருந்து இதை பொடியா வச்சுக்காங்க.
இது என்ன, இது ஓடும்?
அது இதுல போடத்தான் எடுத்தவங்க அதை நம் மட்டையால கட்டி வச்சுக்காங்க. அது ஒரு நாள்
கடலாம் வந்து அந்த ஒரு கடை வரையும் வாங்கல பாருங்க. உங்களுக்கு நல்ல விளையாட்டான் போலனே, உங்களுக்கு நல்ல விளையாட்டான்.
அது
பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே வேலை எடுத்துட்டு நடந்து கொண்டிருக்கு மக்களே. அங்கால எல்லாம் இடம் இருக்கு மக்களே, தான் பார்க்க போகிறோம். போகணும், இறங்கி போகணுமாடா. இது
ஒரு அற்புதமான இடமே எங்கள் புல்லுமலை.
ஏறி வராங்க மக்களே.
மக்களே, எங்களோட மலையில மக்களை கஷ்டப்பட்டு தான் மக்களே, செதுக்கி செதுக்கி தான் மக்களே ஒரு நிலைக்கு ஒரு நிலைக்கு கொண்டு வந்தாங்க மக்களே. எப்படி பாருங்க மக்களே, அதை செதுக்கி மக்களே முக்காஞ்சி கல்லுக்கு இந்த ஆளுக்கு கல்லில் எடுத்துட்டு போவாங்க மக்களே.
நம்மள அதான் அங்கே போறாங்க மகளே. இவங்க நம்மளை கூட்டிட்டு போறாங்க பார்க்குற இடங்களுக்கு. மகளே நான் போன முன்னவராங்கள மகளே, இந்த குளத்துக்குள்ள மகளே தண்ணி நின்றது மகளே. இப்ப இல்ல மகளே, பத்திட்டு மகளே, இது புதை மகளே. எப்படி படி இருக்குன்னு பாருங்க மகளே. இதுல கால் தடை இருக்கு மகளே, பாருங்க மகளே, கால் தடங்கள் எப்படி பாருங்க மகளே. அவங்க அடையாளம் எப்படி பதிய செதுக்கியாங்க பாருங்க மகளே. இங்க இருங்க மகளே, இந்த குளத்தை எப்படி செஞ்சியாங்க பாருங்க மகளே. மடையோடு என்ன செஞ்சியாங்க மகளே. அவங்க இருக்கும் போது அந்த படிக்கட்டுல எப்படி செஞ்சாங்க மகளே. அது இறங்குறதுக்கு தான் மகளே அந்த படிக்கட்டு வச்சாங்க. பாத்தீங்கன்னா மகளே அடுத்த படிக்கட்டு தான் இருக்கு மகளே. பாருங்க மகளே, கீழே இறங்கி போற காட்டுக்குள்ள வருவது. காட்டுக்குள்ள என்ன குகை என்ன இருந்தாலும் இருக்கு மக்களே. இது இன்னும் ஆராயப்படல. பாத்தீங்கன்னா மகளே இன்னும் கொஞ்சம் சேஃப்ல கிட்ட போய் பார்ப்பேன் என்ன இருக்கான்னு. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, நாங்க இங்கே பக்கம் திரும்பியாச்சு மக்களே. எப்படி பள்ளம் மேலும் வைக்கிறது பாருங்க மக்களே. மழையை எப்படி மக்களே உடஞ்ச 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 உடஞ்சு சேர்த்து கொண்டு வந்தீங்க. இது இன்னும் உயரமா இருந்தீங்க மக்களே. அவங்க உடஞ்ச உடஞ்சு பாத்தீங்கன்னா மக்களே ஒவ்வொரு வாரமாய் வாரமா இருக்கு மக்களே. இது ஃபுல்லா மக்களே இந்த மலை மட்டும் இருக்கேன்னு நினைக்கிறாங்க. பக்கத்துல நிறைய மலை இல்லை இருக்கு மக்களே. வீட்டுக்கு என்னுடைய பச்சை பையன் பிள்ளை பார்ப்போம் என்னுடைய மக்களே. நிறைய பேர் மக்களே, எந்தெந்த இடத்துல இப்படி பசுமையா இருக்கேன்னு சொல்லுங்க மக்களே. இப்ப அங்கால மக்களே காடு மக்களே, அங்காலையும் மழை இருக்கு மக்களே. இடைக்கிடையே நம்மள வேடு இறங்கிறாரு வாமன் வந்து எப்படி இருக்கிறாங்க மக்களே. பாருங்க மக்களே, எப்படி புதையா என்றாங்க மக்களே. பாம்பு இருந்தாலும் இருக்கு மக்களே இந்த வந்தையர்களே.
இதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸான ஒரு குகையை பார்க்கலாம் வாருங்கள். இந்த குகையை பாருங்க மக்களே. இந்த மக்களே பழமையா இந்த குகை ஆரம்ப காலத்து மக்கள் வாழ்ந்ததாக வரலாறு பேசப்படுது மக்களே. அந்த மலைக்கு மேல ஏறியாச்சு மக்களே, பாருங்க. ஒரு ராஜா ஏறுறாங்க மக்களே, அந்த மலைக்கு மேல பாருங்க. இதே வழியான கல் மக்களை இதில் போட்டது. பாருங்க மக்களே, எப்படி இருக்கிறது. இது ஒரு இயற்கை வளம் நிறைந்த காணொளி. உங்களுக்கு எப்படி இருக்கிறது கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. பாத்தீங்களா மக்களே, இதுக்குள்ள என்ன உங்களுக்கு பாப்போம் மக்களே. தொடங்கி ஆனா கொண்டு எங்க ஆள்ல மக்களே.
நல்லா
என்ன கணக்கு என்ன மக்களே. இந்த மலையை பார்க்க எப்படி கேள்வி மக்களே உங்களோட கமெண்ட்ல. இந்த மக்களை சிவலிங்கம் இருக்கு மக்களை பாருங்க. அந்த தோரணம் கட்டுப்பாடு. இந்த பாருங்க மக்களை தோரணம் கட்டுப்பாடு. மக்களை தோரணம் கட்டு முடிஞ்சு இதால பார்த்தீங்கன்னா மக்களை இந்த கடை வந்து எங்களோட வேலை முடிக்கிற கடை.
இந்த ஐஸ்கிரீம் மக்களே, இந்த அவங்கள கடை.
பார்த்தீங்கன்னா வந்து அந்த புளி மலையிலேருந்து கீழே வந்து நம்ம வந்து இப்போ நாங்கள் போக போகிறோம். போக போகிற இந்த போகிற வழி எப்படி இருக்குது காட்டி போகிற மாதிரி வாங்க போகலாம்.
பாருங்க மக்களே, மேலுக்கு ஆடெல்லாம் அன்னைக்கு. இது மக்களே ஒரு குளம் மாதிரி மக்களே. பாருங்க, மீனெல்லாம் கிடக்கு மக்களே, அடிச்சு பாருங்க.